Irregular periods, PCOD problem இருக்கிறவங்க, ஹேர் ஃபால் இருக்கவங்க, குழந்தைக்கு பால் கொடுக்குற தாய்மார்கள், எக்ஸசைஸோட ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, சீரான ஜீரண மண்டலம், அது மட்டும் இல்லாமல் நம்ம சரும குணத்தையும் பாதுகாக்கக்கூடிய எல்லா அம்சங்களும் நிறைந்த இந்த சலியா விதையை கண்டிப்பாக நம்ம டயட்டில் வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நான் பழகுன வரைக்கும் குஜராத்தி மக்களும் மராத்தி மக்களும் கண்டிப்பாக அவங்க டயட்டில் குழந்தை பிறந்த உடனே இதை எடுத்துக்குவாங்க. ஏன்னா நல்ல பால் ஊறுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும், அது சமயம் பீரியட்ஸ் ரெகுலர் ஆகிறதுக்கும் ரொம்பவே உதவி செய்யும். இது இன்னும் ஒரு சில ஆராய்ச்சிகளையும் ப்ரூவன் ஆயிருக்கு. இது நம்ம இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்ட் பண்ணி பெண்களுக்கு வரக்கூடிய பிரெஸ்ட் கேன்சரையும் இது ப்ரிவென்ட் பண்ணும்னு சொல்லி. இப்போ நான் இன்னைக்கு இந்த சலியா விதைகளை பயன்படுத்தி ஹேர் ஃபால், ஸ்கின் ஹெல்த்துக்குரிய ஒரு மில்க் ரெடி பண்ண போகிறேன். இதுக்காக பம்கின் சீடும் கேஷ்யூவும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு அதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். மற்றபடி நீங்கள் weight loss, PCOD, irregular periods இல்லை பால் ஊறுறதுக்காக குடிக்கிறீங்கன்னா இந்த ஸ்டெப்பை அவாய்ட் பண்ணிக்கலாம். எல்லோ பம்கினோட சீடு நம்ம ஹேர் க்ரோத், ஹேர் டெக்ஸ்சருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சாலியா விதைகளை நல்லா தண்ணியில் கழுவிட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சிருங்க. நெக்ஸ்ட் டே நல்லா பாலை காய்ச்சிட்டு அதில் ஆல்சி விதைகளை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்ச நட்ஸ் பவுடரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெல்லம், பனை வெல்லம், தேன் எது வேணால் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு அப்படியே ஊற்றி குடிக்க வேண்டியதுதான். இதில் லேசாக கொஞ்சம் ஸ்மெல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா ஆல்சி விதைகளுக்கே உரிய ஒரு ஸ்மெல் வரும். பட் ஆனால் நல்லா பாலில் கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா குடிக்கும்போது அந்த அளவுக்கு ஸ்மெல் வராது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.